Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம Monday NIFTY 50 Sensex அதுக்கான ஒரு ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். லாஸ்ட்டு ஃப்ரைடே மார்க்கெட்டை போட்டு கும்முரடி அடிச்சிட்டானுங்க. ஏன்னா மார்க்கெட்டில் நியூஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆல்ரெடி பல பேருக்கு. அதனால் மார்க்கெட் வந்து பயங்கரமாக இறங்குச்சு. ரீசன் என்னன்னா ஒன்றும் இல்லை, நிஃப்டி பேங்க் நிஃப்டியில் 12 ஸ்டாக்ஸ் இருக்குது. இப்போ அது 14 ஸ்டாக்ஸாக மாற்றுறாங்க. அந்த ICICI bank, HDFC bank weighted ஆவரேஜை குறைக்கிறாங்க. குறைக்கிறதுனால பிரச்சனை. அதனால் பேங்க் நிஃப்டி இறங்க ஆரம்பிச்சிது. கூட சேர்ந்து நிஃப்டி 50யும் இறங்க ஆரம்பிச்சிது. ரெண்டாவது இந்த ஃபார்மசி இதுவெல்லாம் ஏதோ அந்த டாக்டர் ரெட்டி சம் ப்ராப்ளத்தில் இருக்குது. அதனால் பெரிய டவுனில் ஃபார்மசிலாம் இறங்குச்சு. அதுவும் நம்ம நிஃப்டி 50க்கு கூட சேர்ந்து இறங்க ஆரம்பிச்சிச்சு. பத்தாவதுக்கு ரிலையன்ஸும் இறங்கி தான் இருக்குது. ஸோ மார்க்கெட்டில் ஹெவி வெயிட் இண்டெக்ஸ் ஸ்டாக்ஸ் எல்லாம் இறங்க ஆரம்பிச்சதுனால மார்க்கெட்டில் ப்ராஃபிட் புக்கிங். பத்தாவதுக்கு எஃப்ஐஎஸ் வந்து லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து 6000 கோடிக்கு மேலே செல் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க செல் பண்ணி முடிக்கிற வரையும் மார்க்கெட் ஏறாது. நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், மார்க்கெட்டில் மிகப்பெரிய ஒரு கேப் அப் இருக்குது, 25,336 இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். அவன் நான் சொல்லும் போது போன வீக்லேயே சொன்னேன், அவன் 26,102 வரையும் போனான். நம்ம எல்லாருமே என்ன நினச்சிருப்போம், மார்க்கெட் வந்து ஆல் டைம் ஹையை தொட்டுரும், அந்த 26,277 போய் தொடும்லாம் நினச்சோம். பட் மார்க்கெட்டில் டோட்டலாக ஒரு பேட் நியூஸு. அந்த பேட் நியூஸால் இறங்குச்சு. நான் சொன்ன மாதிரி அந்த கேப்பை தொடறதுக்கு வர வாரத்தில் வாய்ப்புகள் அதிகம். அந்த 25,336 தொட்டானா மார்க்கெட் அதுக்கு மேலே புல்லிஷாக போகிறதுக்கு எந்த தடையுமே கிடையாது. எஃப்ஐஎஸ் கூட பை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா ஒரு 100 பாயிண்ட்டு கிட்ட கேப்பு இருக்குது. அந்த கேப்பை ஃபில் பண்ணாமல் ஒரு இண்டெக்ஸ் எப்படிங்க ஃபர்தராக மேலே போகும்? அதுவும் ஆல் டைமெல்லாம் எப்படி போகும்? நான் இதை போன வாரத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த கேப்பை ஃபில் பண்ணால் அவன் கண்டிப்பாக கீழே வருவான்னு. பத்தாவதுக்கு லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து வேர்ல்டு மார்க்கெட்டெல்லாம் எல்லாமே red colour. FTSE 100 red, CAC 40 red, DAX red, நம்ம Hang Seng Chinese market red, Shanghai composite red, நம்ம NSE Nifty red, BSE Sensex red, STI red. இதில் இந்த ஜாப்பனீஸ் மார்க்கெட் நிக்கி மட்டும் அவன் என்ன பண்ணுறானே தெரில, டெய்லியும் 2.25% 2.5%ன்னு ஏறிக்கிட்டே இருக்கான்.
இப்போ இருக்கிற ஏஷியன் மார்க்கெட்லேயே இண்டெக்ஸ் ஹெவி வெயிட் அதிகமாக ட்ரேட் ஆகிறவன் இந்த நிக்கி மார்க்கெட் தான். 52,411 இருக்கிறான். இவன் எவ்வளோ லோயஸ்ட்டில் இருந்தான் தெரியுங்களா? இந்த புது பிரதமர் வந்ததுலேருந்து ஜாப்பனீஸ் மார்க்கெட்டு ஏறிக்கிட்டே இருக்குது. டெய்லியும் 2.25% ஏறுதுங்க. நானும் இந்த வாரத்தில் இது மூணாவது டைம் பார்க்குறேன். நம்ம பிஎஸ்சி சென்செக்ஸ் இண்டெக்ஸ் தான் வேர்ல்டு இண்டெக்ஸ்லேயே பெருசு, 83,938 அதோட ட்ரேட் நம்பரு. அதுக்கப்புறம் இருக்கிறவன் யாரானா இந்த ஜாப்பனீஸ் நிக்கி தான் இருக்குது. ஸோ நேற்று வெள்ளிக்கிழமை யூஎஸ் மார்க்கெட், வேர்ல்டு மார்க்கெட் எல்லாமே இறங்கியிருக்கு. அதனால் நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி ஒரு 100 பாயிண்ட்டு கிட்ட டவுனில் இருக்குது. ஸோ நம்ம ஆல்ரெடி 25,772 22இல் முடிஞ்சிருக்கு, 25,722இல் முடிஞ்சிருக்கு. சென்செக்ஸ் 83,938இல் முடிஞ்சிருக்கு. இதில் ஒரு கிஃப்ட் நிஃப்டியை அவனே ஒரு 150 பாயிண்ட்டு ஃப்யூச்சர் அப்பில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கோம். அவனே ஒரு 100 பாயிண்ட் இறங்கியிருக்கான். அப்போது கம்மிங் மண்டே நமக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகும்னு கேட்டால் கண்டிப்பாக 25,580 இல்லைன்னா 600 அந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகும். அதாவது இப்போ இருக்கிற நான் இந்த ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணுறது சனிக்கிழமை. இப்போ இருக்கிற நிலவரம் பிரகாரம் பார்த்தா அது ஓப்பன் ஆகிறது 25,600க்கு கீழே தான் ஓப்பன் ஆகும் அப்படின்றது நான் கணிக்கிறேன். பட் மண்டே காலையில் யூஎஸ் மார்க்கெட் ஃபியூச்சர்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகிடும் 4 மணிக்கே. அது ஒரு வேளை நல்ல பாசிட்டிவில் வந்ததுன்னா அப்போது இந்த சினாரியோ கண்டிப்பாக மாறும். 120 பாயிண்ட்டு கேப் டவுன்லாம் வராது, ஒரு பாதிக்கு பாதி வரும். ஆனால் கேப் டவுன்ன்றது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. மண்டே வந்து NIFTY 50 சென்செக்ஸ் எல்லா இண்டெக்ஸும் ஒரு கேப் டவுன் அப்படின்றதுல தீர்மானம் உறுதி ஆயிடுச்சு. ஆனால் அது எவ்வளோ கேப் டவுன் அப்படின்றது தான் தெரியாது. அது ஏன் தெரியாதுன்னா, கம்மிங் மண்டே ஒரு அதிகாலை 4 மணிக்கு யூஎஸ் ஃபியூச்சர்ஸ் எல்லாம் ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஒருவேளை அவன் பாசிட்டிவில் 300-400 பாயிண்ட் பாசிட்டிவில் ட்ரேட் ஆனானா நமக்கு இந்த 120 பாயிண்ட் மைனஸ்ன்றது 40, 30, 60 அந்த ரேஞ்சுக்கு குறைஞ்சிரும். குறைஞ்சதுன்னா அப்போது அவன் 25,650 கூட சப்போர்ட்டாக எடுக்கலாம். ஆனால் நமக்கு இருக்கிற சப்போர்ட் எங்கே இருக்குன்னா 25,622 தான் இருக்குது. அடுத்த சப்போர்ட்டு லாஸ்ட்டு ஃப்ரைடேவே நான் சொல்லியிருந்தேன் 25,717 ஒரு சப்போர்ட்டு அப்படின்னு. அவன் அதை தான் கரெக்டாக எடுத்திருக்கான். 3:15 மணி கேண்டில் பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸில் லாஸ்ட்டு ஃப்ரைடேயில் கரெக்டாக 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அவன் எடுத்த சப்போர்ட்டு 25,717 தான். நீங்கள் போய் சார்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அங்கே 3லேருந்து 3:15 வரையும் இருந்தால் 3:15லேருந்து 3:30 வரையும் அந்த ஒரு 17 பாயிண்ட்டு அப்பில் முடிஞ்சிருக்கு.
இதுதான் அந்த சப்போர்ட்டோட வேல்யூ. நான் ஏன் அடிக்கடிக்கு சப்போர்ட்டை கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்கிறதுல புரியுதுங்களா? அவன் எடுத்தான் சப்போர்ட் எடுத்தவொடனே அதுக்கு மேலே ஃபர்தராக அதுக்கு மேலே டைமும் இல்லைன்னு வச்சுங்க, மார்க்கெட் மூடி டைம் வேறு. அதனால் அது அந்த சப்போர்ட்டையே எடுத்து மேலே தான் போயிருக்கான். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்ல வர்றது சப்போர்ட்டோட வேல்யூ. மார்க்கெட்டில் ஹெவியாக எஃப்ஐஎஸ் செல்லிங் பண்ணுறாங்க. மார்க்கெட்டில் இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனையே அதுதான். ஏன்னா மார்க்கெட் வந்து ஓவர் வேல்யூவேஷனில் இருக்குது இண்டெக்ஸ். அதனால் அவங்க பிடிச்சி பிடிச்சி அடிக்கிறாங்க. மார்க்கெட் கொஞ்சம் ஏறுச்சுன்னா அதை உடனே பிடிச்சி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு வாரத்தில் இந்த 3 நாளில் மட்டும் அது ஒரு 6000 கோடி, 6000, அது ஒரு 3000 கோடி, எப்படியும் ஒரு 10,000 கோடிக்கு செல் பண்ணிட்டாங்க இந்த 3 நாள்லேயே. அப்போ மார்க்கெட் எப்படிங்க சஸ்டைன் ஆகும்? கீழே தானே இறங்கும். இப்போ இது பத்தாவதுக்கு வேர்ல்டு மார்க்கெட்டெல்லாம் நான் வெள்ளிக்கிழமை இறங்கி முடிஞ்சிருக்கு. ஸோ நமக்கான NIFTY 50க்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து 25,622. இது ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அதையும் உடச்சி அதுக்கு கீழேயும் அது மார்க்கெட் இறங்கு ஓப்பன் ஆகிறதே அதுக்கும் கீழே ஓப்பன் ஆகுதுன்னா 25,509 தாங்க ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு. சைக்காலஜி பிரகாரம் சொல்லணும்னா 25,500 தான் வெரி வெரி ஸ்ட்ராங்கான சப்போர்ட். மார்க்கெட் எனக்கு தெரிஞ்சு கம்மிங் மண்டே இந்த 25,500 டச் பண்ணிவிட்டு மேலே போகும் அப்படின்னு தோணுது. போகும்னா என்ன, பழையபடி ஹை ரேஞ்சுக்கெலாம் போகாது. அந்த 25,500லேருந்து 25,580, 600 அதுக்குள்ளே ட்ரேட் ஆகும். ஏன்னா அதுக்கு கீழே தான் அந்த கேப் இருக்குது. நான் சொன்ன கேப்பு 15 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போது நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியுது, இவ்வளோ பெரிய கேப்பை விட்டு எப்படிங்க ஒரு இண்டெக்ஸ் மேலே போகும். அப்போது இந்த 25,336 கண்டிப்பாக தொடுவான் அடுத்த வீக்கில். தொட்டானா அதுக்கப்புறம் மார்க்கெட் மேலே தான் போகும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அகைன் அண்ட் அகைன் கரெக்ஷன் மேலே போயிட்டு கரெக்ஷன் ஆகிட்டே இருக்குது. ஒரு ஹெல்த்தியான கரெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்குது. மார்க்கெட் மேலேயும் போகுது, ஒரு கரெக்ஷன் வந்துக்கிட்டும் இருக்குது. ஸோ இந்த கேப்பையும் ஃபில் பண்ணிட்டான்னா மார்க்கெட் வந்து மேலே இனிமேல் ஃபர்தராக மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இப்படி தான் பல தடவை நடந்திருக்கு. நான் என்னுடைய அனுபவத்தில் எப்போவுமே மார்க்கெட்டு ஒரு கேப்பை ஃபில் பண்ணாமல் மேலே போனதே கிடையாது. First point. ரெண்டாவது, ஒரு மார்க்கெட்டு இறங்கிக்கிட்டே இருக்குது, எஃப்ஐ செல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, மார்க்கெட் இருந்தும் மேலே போகுதுன்னா அவங்க அந்த மார்க்கெட்டோட பழைய ரேஞ்சுக்கு கொண்டு வராமல் எஃப்ஐஸ் விடவே மாட்டாங்க. அப்போது இந்த ரேஞ்சு தான் அது கடைசியாக இருக்கிற ரேஞ்சு 25,300. அது வரையும் வர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஸோ NIFTY 50யை பொறுத்த வரையும் ஃபஸ்ட்டு சப்போர்ட் 25,622, அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட் 25,509, அதுக்கப்புறம் இருக்கிறது நான் சொன்ன அந்த கேப்பு 25,336. இதுதான் மண்டேக்கான சப்போர்ட் லெவல்.
ஒருவேளை மார்க்கெட்டில் நான் சொன்ன மாதிரி அமெரிக்கன் ஃபியூச்சர்ஸ் எல்லாம் கம்மிங் மண்டேயில் ஒரு 400-300 பாயிண்ட் ப்ளஸில் ட்ரேட் ஆகுதுன்னா நமக்கு இந்த கேப் டவுனுன்றது கேப் டவுன் தான் ஆகும். பட் இவ்வளோ பெரிய கேப் டவுன்லாம் வராது, ஓரளவுக்கு மினிமமாக வரும். மினிமமாக வந்தாலும் அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குன்னா 25,800. இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் பார்த்தீங்களா, இந்த 25,800ஓட காலெல்லாம் அதோட ஓஐ எப்படி ப்ரீமியம் கால் ரைட்டர்ஸ் எப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்ததுன்னு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நான் அப்போ தாங்க அந்த வெள்ளிக்கிழமை வந்து ஒரு 1 மணிக்கு பார்த்தேன், 25,950 கால் ரைட்டர்ஸ் ஹெவியாக இருந்தாங்க. ஒரு 2 மணிக்கு வந்து பார்க்குறோம் 25,800ல பயங்கர கால் ரைட்டர்ஸ் எக்கச்சக்கமாக உள்ளே வந்துட்டாங்க. அப்போ மார்க்கெட் என்ன ஆகும், கீழே தான் இறங்கும் நமக்கு அங்கே கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அது எப்போது நான் பார்த்தம்போது மணி 2 மணிக்கு பார்த்தேன். 2 மணிலேருந்து 2:15 பாருங்கள், 2:15லேருந்து மார்க்கெட் இறங்க தான் ஆரம்பிச்சுது. ஏன்னா 25,800ல் அவ்வளோ கால் ரைட்டர்ஸ் இருந்தாங்க அது உள்ளே. அதனால் மார்க்கெட் அந்த 2:45லேருந்து 2:15லேருந்து இறங்க ஆரம்பித்தவன் 3:15 வரையும் இறங்கிட்டு தான் இருந்தான். அது கடைசியாக வெயிட்டட் ஆவரேஜில் அது 732ன்னு காட்டுறான். ஆனால் அது வெயிட்டட் ஆவரேஜில் இறங்கியிருக்க இது வந்து 722, அங்கேருந்து ஒரு 10 பாயிண்ட்டு கம்மியாகி தான் காட்டுது. ஸோ டோட்டலாக NIFTY 50 156 point Friday out. சரி, அதுக்கான ரெசிஸ்டண்ட்டு மண்டே பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் வந்து அந்த நான் சொன்ன 25,800, இது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. ஓகேங்களா? ஆனால் ஸ்ட்ராங்கானலாம் கேட்காதீங்க, ஸ்ட்ராங்கெல்லாம் கிடையாது. அதில் வந்து புட்ரைட்டர்ஸ் ஹெவியாக இருக்கிறாங்க, அதுதான் ஒன்றே கண்டி, வேறு ஒன்றும் இல்லை. அது 25,800 கூட இல்லை, 25,817 தான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கு மேலே ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதுக்கு மேலே இருக்கிறது ரெசிஸ்டண்ட் வந்து 26,000 தான். சைக்காலஜி 26,003 நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்ல, அந்த ரெசிஸ்டண்ட் தான் செகண்ட் ரெசிஸ்டண்ட். மூணாவது அந்த 26,102, அதான் 102 103 அந்த ரேஞ்சு. ஸோ இதுதான் ரெசிஸ்டண்ட். பட் இந்த ரெசிஸ்டண்ட்டு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் வேணும்னா தொடரத்துக்கு வாய்ப்பு இருக்குது 25,800 எல்லாம். அந்த 26,000 சைக்காலஜி நம்பர்லாம் போகிறது கஷ்டம். இதுதான் NIFTY 50க்கான மண்டேக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். ஓகேங்களா? சென்செக்ஸ் பக்கம் வருவோம். சென்செக்ஸில் பார்த்தோம்னா NIFTY 50யே ஒரு 130 பாயிண்ட் இறங்கும் போது இவன் எப்படியும் 400-500 பாயிண்ட் கீழே டவுன் ஆகும். அப்படி ஆச்சுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா 23,626 இது ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. ஆனால் இது ஆக்சுவலி கரெக்ட் ஒரு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு தான். பட் மார்க்கெட் ஒரு கேப் அப் நான் சொன்ன மாதிரி ஒரு 400 பாயிண்ட்லாம் கீழே ஓப்பன் ஆச்சுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு 83,307 தான். ஏன்னா அதுக்கு கீழே தான் அது ஓப்பனே ஆகும். ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு கீழே தான் ஓப்பன் ஆகும். ஒருவேளை நான் சொன்ன மாதிரி யூஎஸ் ஃபீச்சர்ஸ் எல்லாம் மண்டே மார்னிங் நல்லா ப்ளஸில் ட்ரேட் ஆச்சுன்னா அப்போது இந்த 83,626 சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். 83,626 கீழே ஓப்பன் ஆயிடுச்சுன்னா 83,307 தாங்க சப்போர்ட்டு. அப்போது நான் சொன்ன அந்த ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு என்னவா மாறிடும்னா ரெசிஸ்டண்ட்டாக மாறிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு, அதுக்கப்புறம் இருக்கிறது நான் ஆல்ரெடி சொன்னேன் ஒரு கேப் இருக்குன்னு, அங்கே தாங்க வரும். இவனும் இந்த கேப்பை ஃபில் பண்ணாமல் மேலே போகாது. நீங்கள் பாருங்களேன், இந்த கேண்டில் 15ஆம் தேதி அக்டோபர் மாதம் வந்தது இந்த கேப்பு. அவன் அதுக்கப்புறம் மேலேயே தான் போனான். அதுக்கப்புறம் ஒரு சைட்வேல வந்தான். இப்போ இந்த லாஸ்ட்டு 30ஆம் தேதி 30லேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கான். அப்போது இன்னும் இங்கேருந்து எவ்வளோ பாயிண்ட் இருக்குது இந்த கேப்புக்கு? இந்த கேப்பு 82,657 இருக்குது. ஸோ மார்க்கெட் சென்செக்ஸ் இது வரையும் வரும் அப்படின்றதில் எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது. ஓகேங்களா? சென்செக்ஸ்க்கு இதுதான் சப்போர்ட் லெவல்ஸ். ஃபஸ்ட்டு சப்போர்ட் 83,626. ஒரு வேளை மார்க்கெட் அதுக்கும் கீழே ஓப்பன் ஆச்சுன்னா 83,307 தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு அந்த கேப் 82,657. ஓகேங்களா? ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்தது பார்த்தீங்களா, ஒரு நல்ல ஒரு இது 84,297. அதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும் மண்டேக்கு சென்செக்ஸுக்கு. அடுத்த சப்போர்ட், அடுத்த ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா 84,633 அடுத்த ரெசிஸ்டண்ட். அதுக்கப்புறம் ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குன்னா 84,951. ரொம்ப லாங்காக இருக்குல்ல, அப்படி தான் இருக்குது சார்ட்டில் இருக்கிறத தான் நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் 84,297, ரெண்டாவது 84,633, அதுக்கப்புறம் இருக்கிறது 84,951. ஸோ ஒரு 320 பாயிண்ட்டு அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சென்செக்ஸ் வந்து நிஃப்டியில் நிஃப்டி ஒரு ரூபாய் ஏறுதுன்னா இவன் 4 ரூபாய் ஏறுவான். நிஃப்டி 1 ரூபாய் இறங்குதுன்னா இவன் 4 ரூபாய் இறங்குவான். அந்த டைப்பில் NIFTY 50 ஒரு 120 பாயிண்ட்டு கேப் டவுனில் வருதுன்னா இவன் எப்படியும் 400, 450, 500 கிட்டே இறங்கும். அதை வச்சு தான் இதை ப்ரிடிக்ட் பண்ணுறது. இவனுக்கு டோட்டலாகவே சென்செக்ஸ்க்கு ஒரு நாளைக்கு 700லேருந்து 1000 அவனோட ட்ரேடிங் வேல்யூவோட பாயிண்ட்ஸ் இவ்வளோ லெவலில் போவான் வருவான் போவான் வருவான். ஸோ இவனை இவனை அனலைஸ் பண்ணிவிட்டு இவனை நம்ம சேஸ் பண்ணோம்னா சரியான ப்ராஃபிட் அப்படின்றதுக்குள்ளே ஒரு சொட்டைக்கு போகிறதுக்குள்ளே 500 ரூபா 1000 ரூபா சம்பாரிச்சிடலாம். அவ்வளோ ஸ்பீடாக இருக்கும். ஆனால் அவ்வளோ ஸ்பீடாக காசும் நம்மக்கிட்டேருந்து போயிடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆடணும் இந்த சென்செக்ஸ். ஆனால் NIFTY 50 அந்த அளவுக்கெல்லாம் இருக்காது. அவன் ஏறிக்கிட்டும் இறங்கிட்டும் இருக்கும். ஆனால் சடக்குன்னு இறங்கும், சடக்குன்னு ஏறும். ஆனால் இவன் இறங்க ஆரம்பித்தானா சல்லுன்னு இறங்கிடுவான். 300, 3000, 4000த்துக்கு. நான் இதில் தாங்க ரொம்ப அடி வாங்கினேன் ஸ்டார்டிங்கில், ஒன்றும் தெரியாத போதெல்லாம். சென்செக்ஸு என்னன்னு தெரியாமே ஒரு 3 லட்ச ரூபா விட்டேன். இதில் வயித்தெரிச்சலாக இருக்கும். ஏன்டா இதில் போய் ஆடுறோன்னு எனக்கு தோணும். இதுதான் நமக்கு லாஸ் ஆகுது, இதுலேயே ஏன் போய் நம்ம ஆடுறோம் அப்படின்னு தோணும். இன்னொன்று பக்கம் என்ன தோணுன்னா, நம்ம இதில் தானே விட்டோம் சென்செக்ஸில், இதை நம்ம அனலைஸ் நல்லா பண்ணணும் பண்ணணும் பண்ணணுன்ட்டு ஓரளவுக்கு இப்போ ஓகே. எவ்வளோ 14-15 வருஷம் ஆகிப்போச்சு. அதுதான் தெரியாமையே நம்ம காசை விட்டுடுறோம் புதுசில். அதுலேயே அடிபட்டு உதப்பட்டு அனுபவம் வந்ததுக்கப்புறம் அது நமக்கு புரியுது. பட் விட்ட காசை, ஆனால் உண்மையாக சொல்லிட்டோம்னா நான் விட்ட காசில் முக்கால்வாசி ரெக்கவரி பண்ணிட்டேங்க. ஒரு 6 லட்ச ரூபா லாஸ் பண்ணேன். எப்போன்னா கொரோனாவுக்கு முன்னாடி, அதாவது 2020 தானே கொரோனா. அந்த பீரியட் வரையும் நான் லாஸ்ட்டில் தான் இருந்தேன். அந்த கொரோனாவில் எப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொன்னாங்களோ அப்போ தான் உட்காந்து எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணேன். ஏன்னா ஆஃபீஸ் போயிட்டு நான் வந்து இதை செக் பண்ணலாம் எனக்கு டைமே இருக்காது. அதுவும் நான் நைட் ஷிஃப்ட்டில் தான் போடுவானுங்க என்னை போட்டால். நைட் ஷிஃப்ட்டில் நான் இருந்துட்டு அப்புறம் பகலில் எங்கே நான் இதை பார்க்கறது? அதனால் கண்டபடி ஆடுவேன். சப்போர்ட் ரெசிஸ்டன்ட்லாம் பார்க்கவே மாட்டேன். எங்கே எனக்கு தோணுதோ அங்கே எடுப்பேன். அப்படி விட்டு தான் 6 லட்ச ரூபா விட்டேன். அதில் இப்போ முக்கால்வாசி ரெக்கவரி பண்ணிட்டேன், 80% ரெக்கவரி பண்ணிட்டேன். இன்னமும் ஒரு 1.25% 1.25 லட்ச ரூபா லாஸில் தான் இருக்கேன். பட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் எனக்கு அப்படி இல்லை, அதில் எனக்கு ஓகே தான். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் இதில் கம்பைன் பண்ணி பார்த்தா நான் லாஸில் இல்லை, ப்ராஃபிட்டில் தான் இருக்கேன். பட் நான் விட்ட இன்ட்ராடே காசை நான் எடுத்து தானே ஆகணும். இன்வெஸ்ட்மெண்ட்டு அது வேறு ப்ராசஸ். அதில் நான் ஒரு 85,000 1 லட்ச ரூபாய் கிட்ட லாபம் பண்ணியிருப்பேன். அது வேறு ப்ராசஸ். நான் இந்த டாட்டா அதானி பவர்னு ஒன்று இருக்குல்ல, நான் அதுலேயே தாங்க ஆடுவேன் எப்போ பாரு இன்வெஸ்ட்மெண்ட்டு. இந்த ஆர்எஸ்ஐயை பேஸ் பண்ணி தான் நான் ஒர்க் அவுட் பண்ணுவேன். அதில் நான் நல்லா பண்ணேன் அதானி பவரில். ஸோ ஆனால் இன்னமும் இதில் எனக்கு இருக்குது. நான் இப்போ அதிகபட்சமாக ட்ரேட் பண்ணேன்னா சென்செக்ஸில் தான் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு அது அதோட இண்டு இடுக்கு சந்து புந்தெல்லாம் நல்லா தெரியும். அது எங்கே வந்தால் என்ன ஆகும், என்ன பண்ணுவான்ட்டு. என்ன ஒன்று, அது வேகமாக இறங்கும் போது இல்லை வேகமாக ஏறும் போது அந்த நேரத்துக்கு நான் அந்த சைடில் இருக்க மாட்டேன். இருந்தால் அது எந்த பக்கம் போவானே நம்மளால் யூகிக்கவே முடியாது. டிமாண்ட் அண்ட் சப்ளையை பொறுத்து தான் எல்லாமே நடக்குது. பட் அக்யூரேட்டாக ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது அதை.
ஸோ அதால் தான் எனக்கு லாஸஸ் ஹெவியாக வந்தது. கூட இந்த NIFTY 50, பேங்க் நிஃப்டி எல்லாம் சேர்ந்து ஒரு கலவையாக ஆடுவேன். அதாவது ஒரு ஹோப்பே இல்லாமல் ஆடுவேன். அதுதான் நான் லாஸ் ஆனதுக்கு முழுக்க முழுக்க காரணம். அதாவது என்னன்னே தெரியாமல் நான் எகிரி குதிச்சிட்டேன் கடலில் நீந்திடலான்ட்டு. பாதி உயிர் போனதுக்கப்புறம் தான் தெரியுது, ஆஹா இது நீந்த முடியாது, கூட வந்து சப்போர்ட்டோட உபகரணங்கள்லாம் வேணும், ஷிப்பு, போட்டு, இல்லை லைஃப் ஜாக்கெட் அந்த மாதிரி அப்படின்னு நினச்சிது. இப்போல்லாம் அது தெரியுது. விட்டதுக்கப்புறம், அதாவது கண் பார்வை போனதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரன்ற கதை தான். எந்த மட்டும் இல்லை, முக்கால்வாசி ட்ரேடர்ஸோட லைஃபே இப்படி தான் இருக்கும். அது எனக்கு நல்லாவே தெரியும். ஓரளவுக்கு ஹியூமன் சைக்காலஜியை நம்ம ப்ரிடிக்ட் பண்ணோம்னா எல்லாமே இழந்ததுக்கப்புறம் தான் அதோட அருமை தெரியும். அதுக்கு முன்னாடி கேட்டால் ஆணவமாக பேசுவோம், அதை விடுவோம், அது முடிஞ்சு போச்சு. முடிஞ்சதை பற்றி பேசி பேசி என்ன பிரயோஜனம்? இனிமேலாவது நம்ம இதில் லாஸ் பண்ணாமல் இருக்கணும். ஸோ நான் அதை தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சப்போர்ட் இந்த ரெசிஸ்டன்ட் லெவலை கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி அந்த லெவல்ஸ் வரும்போது அதுலேருந்து ஒரு 10 பாயிண்ட்டு கம்மியாகவே போடுங்க. கண்டிப்பாக அது ட்ரிகர் ஆகும். ட்ரிகர் ஆச்சுன்னா அங்கேருந்து அது ரிவர்ஸ் ஆகிறதுக்கு 15 பாயிண்ட்டு கிடச்சா போதாதாங்க. ஒரு NIFTY 50ல் 15 பாயிண்ட்டுனாவே 1000 ரூபாய்க்கு வந்துருமே. இவங்க 1000 ரூபாய்க்கு மேலேயே வருமே. அது போதாதா ஒரு நாளைக்கு? சென்செக்ஸில் பார்த்தீங்கன்னா 20 பாயிண்ட் வந்தாவே அதுவே 400 ரூபா வந்துருமே. ஒரு 3 ட்ரேட் ஆனால் அதுவே 1000 ரூபா ஆகிடுமே. ப்ராஃபிட் வந்தால் மட்டும்தான் நான் சொல்கிற லாஜிக் கரெக்டாக ஃபிட் ஆகும். லாஸ் வந்தால் அதே 1000 ரூபாயில் வெளியே வந்துடணும். ஆனால் அந்த எண்ணம் அந்த நேரத்துக்கு வராது. ஃபீல்டு ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அது கண்டிப்பாக தெரியும். நானே போன வாரத்தில் இவ்வளோ வாய்க்கிலேயே பேசுகிறேன். நானே ஒரு ட்ரேட் 2 ட்ரேட் தான் ஆடுவேன். ஆசைப்பட்டு அன்றைக்கி போகலையா சென்செக்ஸில் போயிட்டு ஒரு 1400 ரூபாய் லாஸ் பண்ணலையா? அதான் அந்த நேரத்தில் அந்த ஃபீல்டு ஒர்க்கில் இறங்கிட்டப்பதுக்கப்புறம் அதை திங்க் பண்ணால் நம்மளால் அதை கொண்டு வர முடியல. அது உண்மை, அதுதான். அதனால தான் பாதி பேர் லாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பிடிச்சிடலாம் பிடிச்சிடலாம், சரி இன்றைக்கி இல்லைன்னா என்ன மார்க்கெட் இன்னும் 4 நாள் இருக்கேன்ற அந்த தாட் அப்போ வந்தாலும் மனசு கேட்க மாட்டுது. ஒரே நாளில் தான் முடிக்கணுன்ற அந்த ப்ராசஸ் தான் நம்ம எல்லாருமே அதில் போட்டு போய் உந்து சக்தியாக மாறிடுது மனசு. அதனால தான் லாஸ் ஹெவியாக ஆகுது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே விட்டால் நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி பேச ஆரம்பித்தா அது பாட்டுன்னு பேசுவேன். பட்டு கேட்குறதுக்கு ஆள் வேணும்ல, உங்களுக்கு காதில் ரத்தம் தான் வரும். சரி, இதோடு நம்ம நிறுத்திக்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் NIFTY 50 and சென்செக்ஸ்க்கான மண்டேக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். இந்த லெவல்ஸ்லாம் வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். மார்க்கெட்டில் நியூஸ் வந்து எல்லாமே நெகட்டிவாக தான் இருக்குது. தங்கம் ஒரு பக்கம் இறங்குது, க்ரூட் ஆயில் விலை ஒரு பக்கம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, பாண்டு ஹீல்டு அமெரிக்காவில் அதிகமாக இருக்குது, எஃப்ஐஐ செல் பண்ணுறாங்க, நம்மளோட ரூபா மதிப்பு வந்து டிப்ரிஷியேட் ஆகிக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்ன ஒரு எண்டுனே தெரில. ஏன் தான் நம்ம டாலருக்கு எதிராக நம்ம ரூபா இவ்வளோ படு கேவலமாக போயிட்டுருக்குதுன்னே தெரியல.
எவ்வளோ இருக்குதுங்க? 88 ரூபா புள்ளி 739 இருக்குதுங்க. போனால் இது எப்படியும் 90 ரூபாய்க்கே போயிடுவான் பொழுதுதாங்க. IT field ஒர்க்குக்கு தான் இந்த டாலர், நம்மளோட ரூபாய் குறையிறது, அவங்க டாலரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால அவங்களுக்கு ஓகே. ஐடியை விட்டுருங்க, மற்ற செக்டார்லாம் என்ன ஆகுறது? ஃபார்மசி கூட விட்டுருங்க, எல்லாம் ஃபாரினர் டாலரில் தான் ட்ரேட் பண்ணுவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் நடக்கும். மற்ற ஃபீல்டெல்லாம் ஒவ்வொன்றுத்தையும் 89 ரூபாய் டாலர் கொடுத்து வாங்கிக்கின்னு இருந்தால் இது நடக்கிற வேலையாக இது? கோல்டு கூட இறங்கி தான் முடிஞ்சிருக்கு. கோல்டும் சில்வரும் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் இறங்கலை, ஆனால் இறங்குற முகத்தில் தான் இருக்குது கோல்டும் சில்வரும். சார்ட்டை பார்த்தா க்ரூட் ஆயில் பாருங்கள், 61 ரூபா போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மண்டேக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். நம்ம மண்டே சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த யூடியூப் அப்படின்ற ஒரு பெரிய கடலில் நானும் இறங்கியிருக்கேன். உங்கள் சப்போர்ட்டோட என்னையும் நீங்கள் கரை சேர்த்து விடணுன்ட்டு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.